தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை கோவை சிவசக்தி ஜோதிடர். மகர ராசி திருவோண நட்சத்திரக்காரங்களுடைய குணங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருவோண நட்சத்திரம் சந்திரன் பலம் கொண்டதுங்க. இவர்கள் உத்ராட்சம்னா இரண்டு முக உத்ராட்சங்கள் அணியலாம். உங்கள் வாழ்க்கையில் தியாகம் நிறைந்ததாக இருக்கும். விட்டு கொடுக்குற ஒரு மனோபாவ நிலைகள் இருக்கும். மகர ராசியில் உத்திராடம் அவிட்டத்துக்கு விட திருவோணம் வந்து விட்டு கொடுக்குற ஒரு அமைப்புன்றது உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். தியாக மனோபாவ நிலைகள்ன்றதும் கொடுக்குங்க. உங்கள் குழந்தைகளுக்கு 24 வயதுக்கு மேல் உங்கள் வாழ்க்கையில் நன்றாக இருக்குங்க. உங்கள் குழந்தைக்கு 24 வயதுக்கு மேலே இல்லை, உங்களுக்கு 24 வயதுக்கு மேலே வாழ்க்கை நன்றாக அமையும். இந்த திருவோணத்துக்கு அந்த மாதிரி அமைப்பு இருக்கும். பேர் புகழ் எடுப்பாங்க. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலுமே பாப்புலாரிட்டி பர்சன் அப்படின்னு சொல்லலாம். வாமன்னன் பிறந்த ஒரு நட்சத்திரம் தான் திருவோண நட்சத்திரம். பெருமாளுடைய அம்சங்கள் அமைப்பு உடையது. ஏதோ ஒரு பெரிய கோரிக்கைகளாக வச்சு போட்டுங்க. மாமிசம் சாப்பிட்றத விட்டுடுங்க. இன்னும் வாழ்க்கையில் ஒரு அற்புத முன்னேற்றங்களை கொடுக்கும். இந்த திருவோண நட்சத்திரம் வரக்கூடிய அன்னைக்கு திருப்பதி ஏழுமலை ஆணையம் உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய பெருமாள் வழிபாடுகளை வைக்கும் போதும் உங்கள் வாழ்க்கையில் மென்மேலும் வளர ஒரு நிலைகள்ன்றதும் உங்களுக்கு உண்டாக்கி கொடுக்குங்க. அதனால் இந்த மாதிரி விஷயங்களை கேட்டு தெரிஞ்சு பண்ணுங்கள். அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.